ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சராசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஜெய் அம்மா. ஓம் சரவண. ஓம் குண்டலினி பிரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித சேமனமினி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ர நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு முருகரால் அடி எடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பெற்ற நம்ம பாடலை தான் பார்க்க போறோம். சரிங்களா? திருப்புகழோட நூத்தி இருபத்தி ஆறாவது பாடல். கடலை சிறை வைத்து மலர் பொழிலில் பிரமரத்தை உடல் பொறியிட்டு மடு கமலத்தை மலர்த்தி விடத்தை இறப்பவன் ஊனாக கருதி சருவி கயலை கயம் உள் படுவித்து உழை உழையை கவனத்து அடைச்சி கணையை கடைவித்து வடுத்தனை உப்பினில் மேவி அடலை செயல் சக்தியை அக்னியில் புகுவித்து யம பிரபுவை துகைவித்து அரி கட்கம் விதித்து முறித்து மதித்த சரோ சகோரம் அலற பண்ணி ரத்ன மணிக்கு ரத்ன மணிக்கு குழிய சிலுக்கிட்டு மையிட்டு ஒளிவிட்டு மருட்டுதல் உற்ற பொறிச்சிறியர்கள் கடையில் படுவேனோ சடிலத்தவன் இட்ட சிட்ட குலத்து ஒரு செட்டிய செட்டியடத்தேன் உதித்து அருள் வித்தக ருத்ர ஜென்ம பெயர் செப்பி இடர் பரிவாலே சனகர்க்கும் அகஸ்திய புலஸ்திய அகஸ்திய புலஸ்திய சனக்குமரர்க்கும் அனுக்கிரக மெய்ப்பலகை சது பத்து நவ புலவர்க்கும் விபத்து இல் ஞான படலத்து உரு லக்கண லக்கிய தமிழ்த்ரயம் அத்தில் அகப்பொருள் விருத்தியினை பழுது அற்று உணர்வித்து அருள்வித்த வித்தக சர்க்குருநாதா. பவளக்கொடி சுற்றிய பொன் கமுகின் தலையில் குலையில் பல முத்து உதிர் செய் பழனிபதி வெற்பினில் நில் குமர பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். என்ன சொல்றாங்கன்னா, முதல் பன்னெண்டு வரிகள்ல கண்ணுக்கு உவமையாக கருதப்படும் கடல், வண்டு, தாமரை, விஷம், கயல், மீன், மாவடு, வேல், மான், யமன், வாள், சகோதர பட்சி ஆகவே எங்ஙனம் கண்ணுக்கு உமையா உவமை ஆகா என்பதை ஒவ்வொரு உவமைக்கும் ஒரு குறை உள்ளது என்று கூறப்படும் முறை தனிச்சிறப்பு வாய்ந்தது. இது இதோட உட்அர்த்தம் என்னன்னு பார்க்கலாமா? சம் சமுத்திரத்தை ஒரு எல்லையை தாண்டிடாதபடி சிறையில் வைத்து மலர் சோலையில் உள்ள வண்டை உடலில் வரி ரேகைகளை அமைத்து ஒடுக்கி மடுவில் உள்ள தாமரை மலரை வாடச் செய்து ஆலகால விஷத்தை பலி ஏந்தி ரப்பனாகிய சிவபெருமானுக்கு உணவாக கருதி வைத்து போராடும் கயல் மீனை குளத்தில் புக வைத்து மானை காட்டில் அடையச் செய்து பானத்தை உலையில் கடைய வைத்து மா மாவடுவை உப்பினில் ஊற வைத்து வெற்றி செயல் கொண்ட வேற்ப வேற்படையை தீயினில் புக வைத்து யமனை உதைத்திட்டு ஒளி பொருந்திய வாளை ஆட்டமுற்று முறிய வைத்து மதிக்கப்படும் சகோதர பட்சியை வெட்கத்தால் அலறும்படி செய்து ரத்தினத்தால் செய்யப்பட்ட மணிக்குழையோடு போராடுவதும் மயக்கும் மை அணிந்ததும் ஒளி வீசுவதும் மருட்டுதல் செய்யும் மனத்தை உடைய விலைமாதர் கடல் க கடைக்கண்களில் அகப்படுவேனோ. சடை மகுடத்தவனாகிய சிவபெருமானின் ஆணையின்படி மேன்மையான குலத்தில் ஒரு செட்டி இடத்தே தோன்றி அருளும் ஞானமும் கொண்ட ருத்ர ஜன்மன் என்னும் பெயருடன் திகழ்ந்து அன்புடனே சனகர் அகஸ்தியர் புலஸ்தியர் சனற்குமா குமரர் ஆகியோர்களுக்கு அருள் பாலித்தவனே. சங்க பலகையில் வீற்றிருந்த நாற்பத்தொன்பது புலவர்களுக்கும் வேறுபாடு இல்லாத முறையில் ஞான பகுதியில் உள்ள இலக்கண இலக்கிய இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழ் சிவபெருமான் இயற்றிய அகப்பொருள் விளக்கத்தை குற்றமின்றி உணர்வித்து அருளிய வித்தகனே சற்குருநாதனே. பவளக்கொடி சுற்றிய அழகிய கமுகு மரத்தின் உச்சி குலையினின்றும் பல முத்துக்கள் உதிர்கின்ற பழனிபதி மலையில் நின்றருளும் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகா பாடியிருக்காங்க. நம்ம அடுத்து வந்து முருகா நூத்தி இருபத்தி ஏழாவது பாடல் திருப்புகழிலிருந்து பார்க்கலாமா? ஓம் கங் கணபதி நமோ நமக. ஓம் சரவணபவம். பாடல் பாடலுடைய விளக்கம். கடலை பொரியவரை பல கனி கழை நுகர் கடின குட உதவ விபரீத கரட தட மும்மத நளின சிறுநயன கரிணி முகவரது முகவரது துணைவோனே. வடவரையில் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரு மரகத மயில் வீரா மகபதி தருசுதை குரமினொடு இருவரு மருவு சர சரச வித மணவாளா அடல் அசுரர்கள் குல முழுது மடிய உயர் அமரர் சிறையை விட எழில் மீறும் அருணகிரின ஒளி யொளிரும் அயிலை விடும் அரகர சரவண பவலோலா படல படலவு பட படல விடுபதிய இதழின் இதழி இதழியணி இதழியணி சடில பசுபதி வர நதி அழகான பழனி மலை அருள் செய்ய மழலை மொழி மதலை பழனி மலை பயில்வரும் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகிய பாடல். இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது கடலை பொறி அவரை பலவிதமான பழங்கள் கரும்பு இவற்றை புசிக்கின்ற கடினமான குடம் போன்ற வயிற்றை வயிற்றையும் அதிசயமான மதம் பாய்ந்த அடையாளத்தையும் மும்மதத்தையும் தாமரை இதழ் போன்ற சிறிய கண்களையும் கொண்ட யானை முகத்தோருக்கு இளையவனே, வட வடமலையாகிய மகாமேருவின் சிகரங்களும் அதிரும்படி ஒரே நொடியில் உலகம் யாவையும் வலம் வந்த மரகத பச்சை மயிலுடைய வீரனே, தேவேந்திரனின் திருமகள் தேவயானியுடனும் குறமகள் வள்ளியுடனும் இருவரையும் ஒருங்கே பெற்றவனே, அதாவது அவர்களின் கணவரே. வலிமை பொருந்திய அசுரர்களின் குலம் முழுவதும் அழியுமாறும் உயர்ந்த தேவர்களின் சிறை நீங்கவும் அழகு மிகுந்த சிவந்த எதிரொலி கதிரொளியை வீசும் வீசும் வேலை செலுத்திய ஹர ஹர சரவணபவனே, திருவிளையாடல் புரிபவனே, கூட்டமாக உள்ள நட்சத்திரங்களின் தலை தலைவனான் தலைவனாம் சந்திரனையும் கொன்றை மலரையும் தரித்திருக்கின்ற ஜடாமுடியுடைய பசுபதியாகிய சிவபெருமானும் ஜீவ நதியாகிய கங்காதேவியும் அழகிய பழ பழமையான நிர்மலையாகிய உமாதேவியையும் பெற்றருளிய பெற்ற அவங்க பெற்றருளிய மழலை சொல் பேசும் குழந்தையே பழனி மலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாங்க. மும்மதங்கள்னா என்னன்னா இச்சை, கிரியை, ஞானம் என்ற மூன்று சக்திகள். இப்ப அடுத்த பாடல் பார்ப்போம். நூத்தி இருபத்தி எட்டாவது பாடல். ஓம் கங்கணபதி நமோ நமக. ஓம் சரவணபவம். நூத்தி இருபத்தி எட்டாவது பாடல் திருப்புகழ்ந்து. கதியை விளக்கு மாதர்கள் புதிய ரத்ன பூஷண கனதன வெற்பு மேல் மிகு மயாலன மயலான கவலை மனத்தா கவலை மனத்தனாலாகிலும் உனது பிரசித் பிரசித்தமாகிய கனதன மொத்த மேனியும் முகமாறும் அதிபல வஜ்ரவாகுவும் அயில் நுனை வெற்றி வேலதும் அரவு பிடித்த தோகையும் உலகேழும் அதிர அரற்று கோழியும் அடியர் வழு வழுத்தி வாழ்வுறும் அபிநவ பத்ம பாதமும் மறவேனே. இரவி குலத்தி ராசத மருவி எதிர்த்து வீழ்கடு ரணமுக சுத்த வீரிய குணமான இளையவனுக்கு நீ முடி அரசது பெற்று வாழ்வுற இதம் இத முடல இடம் இடம் ஒளி இட இத முடலளித்த ராகவன் மருகோனே. பதினொரு ருத்ராத்திகள் ருத்ராத்திகள் தபனம் விளக்கு மாளிகை பரிவோடு நிற்கும் ஈசுர சுரலோக பரிமள கற்ப கடாவி அரியளி சுற்று பதிவூ பவுதீர். பழனி மலைக்குள் மேவிய பெருமாளே. அதாவது இப்பாடல் மிகவும் அருமையானது. முருகனது அத்தனை உறுப்புகளையும் தொகுத்து அளிக்கும் பாடல். திருமேனி, ஆறு முகங்கள், தோள்கள், வேல், மயில், கோழி, திரு திருவடிகள். பதினோரு ருத்ரர்கள் பின்வருமாறு: மகாதேவன், ஹரன், ருத்ரன், சங்கரன், நீ நீலலோகிதன், ஈசான்யன், விஜயன், வீமதேவன், பவோத்பவன், கபாலி, சௌமியன் அப்படின்றவங்க. இப்ப இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாங்களா? நற்கதியை அடைய முடியாதபடி தடுக்கின்ற புது மகளிர் மகளிரின் புதிய ரத்னாபரணங்களை அணிந்துள்ள, அதாவது முறையற்ற உறவுகளிடத்தே போகாதே, முறையற்ற உணவை உண்ணாதே, முறையற்ற செல்வத்தை சேர்க்காதே, செலவு செய்யாதே. அப்படி அந்த மாதிரி மனசு போகாம இருக்கிறதுக்கு அப்படி உன் முருகா உன் திருவடி வேணுன்றாங்க. உனது சிறப்பான புகழ் பெற்ற தங்க நிதி போன்ற திருமேனியும் ஆறு முகங்களையும் மிகுந்த வலிமை பொருந்திய தோள்களையும் கூரிய நுனியை உடைய வெற்றி வேலினையும் பாம்பினை கால்களில் பிடித்துள்ள கபால மயிலையும் ஏழு உலகங்களும் அதிரும்படியாக கொக்கரிக்கும் கோழியையும் உன் அடியார்கள் வாழ்த்தி வணங்கி வாழ்வு பெறும் புதிய தாமரை மலர் போன்ற திருவடிகளையும் ஒருபோதும் மறக்க மாட்டேன். சூரிய அம்சமாக வந்த சுக்ரீவன் ரஜோகுணத்தை மேற்கொண்டு வாலியை எதிர்த்து தோற்று நின்ற கொடிய போர்க்களத்தில் சுத்த வீரியம் வாய்ந்த குணத்தினா குணத்தினனாகிய தம்பி சுக்ரீவனுக்கு உதவி அவன் பெரிய அரசாட்சியை பெற்று வாழுமாறு அன்புடன் அருளிய ராகவனின் மருகனே மருமகனே. பதினோரு ருத்திரர்களின் பிரகாசம் விளங்கும் கோவிலில் முருகையா அன்போடு எழுந்தருளியிருக்கும் ஈஸ்வரனே, தேவலோகத்தில் உள்ள வாசமிகு கற்பக விருட்சங்கள் இருக்கும் காட்டில் வரிகளை உடைய வண்டுகள் மொய்ப்பதால் கற்பக மலர்கள் உதிர்கின்ற பழனி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. அற்புதமான பாடல். அதனுடைய விளக்கத்தையும் பார்த்தோம். ஓம் கங் கணபதி நமோ நமக. ஓம் சரவண பவனே முருகையா. இப்ப நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல் இந்த திருப்புகழ்லேருந்து.
கரிய பெரிய எருமை கடவு கலிய கொடிய திரிசூலன் கருவி இறுகு கயிறொடு உயிர்கள் கழிய முடியி எழுகாலம் திரியு நரியு மெரியு முரிமை தெரிய விரவி யணுகாதே செறிவு முறிவு மறவு மனைய திகழு மடிகள் தரவேணும் பரிய வரை வரை இனர பரிய வரை இனர பரிய வரையி னரிவை மருவ பரம ரழூஉ முருகோனே பழன முழவர் கொழுவி லெழுது பழைய பழனி யமர் ஓனே அரியு மயனு வெருவ உருவ அரிய கிரியை எறிவோனே அயிலு மயிலு மரமு மரமு நிறமும் அழகுமுடைய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். கருத்த பெரிய எருமையை செலுத்தும் கடுமையும் கொடுமையும் கொண்ட முச்சூலம் ஏந்திய யமன் கோபித்து நெருங்கி அழுத்தும் பாசக்கயிற்றோடு உம் கயிறோடு பாசக்கயிறோடு உயிர் நீங்கும்படியாக வேகமாய் எழுந்து வரும் பொழுது திரிகின்ற நரியும் நெருப்பும் உரிமை கோரி நெருங்கி அணுகாமல் என் நிறைவும் அறிவும் உறவும் போன்று விளங்கும் உன் திருவடிகளை தந்தருள வேண்டும். பெருமலையாம் இமகிரியின் மகளாம் பார்வதியை மணந்த பரமசிவன் அருளிய முருகோனே, வயல்களில் உழவர்கள் ஏர்காலால் உழுகின்ற பழம்பெரும் பழனியில் வீற்றிருப்பவனே, திருமாலும் பிரம்மனும் அஞ்சி நிற்க உருவிச் செல்லும்படி அரிதான கிரௌஞ்ச மலை மீது வேலாயுதத்தை செலுத்தியவனே, வேலும் மயிலும் வீரமும் ஒளியும் அழகும் கொண்ட பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஓம் சரவண பவ ஓம் ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா. அடுத்து நூற்றி முப்பதாவது பாடல் பார்ப்போம். திருப்புகழ். ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் சரவண பவ ஓம். கரிய மேகமதோ இருளோ சூழ கரிய மேகமதோ இருளோ குழல் அரிய பூரண மாமதியோ முகம் கனைகொளோ அயில் வேல் அதுவோ விழி இதழ் பாகோ கமுகுதான் நிகரோ வளையோ களம் அரிய மாமலரோ துளிரோ கரம் கனக மே கனக மேரு அதுவோ குடமோ மலைமூழி தேனோ கருமை கருணை மால் துயில் ஆல் இலையோ வயிறு இடை அது ஈர் ஒரு ஈர் ஒரு நூல் அதுவோ என கனக மாமயில் போல் மடவாருடன் மிக நாடி கசடனாய் வயதாய் ஒரு நூறு செல்வத்தனில் மேல் எனது ஆவியை நீ இரு கமல மீதினிலே வருவே அருள் புரிவாயே.
திரிபுராதிகள் அருள் புரிவாயே. திரிபுராதிகள் நீறு எழவே மிக மதனையே விழியால் விழவே செய்யும் சிவசொரூப மகேசுரன் நீடிய தனையோனே. சிவசொரூப மகேசுரன் நீடிய தனையோனே. சினமதாய் வரு சூரர்கள் வேர் அற அமரர் வானவர் வாடிடு தேவர்கள் சிறைகள் மீளவு மீளவுமே வடிவேல் விடும் முருகோனே. முருகோனே. பரிவுசேர் கமல ஆலய சீதனம் மருவுவார் திருமால் அரி நாரணர் பழைய மாயவர் மாத மாதவனார் திரு மருகோனே. பனகமாம் அணி தேவி கிருபை ஆகரி குமரனே. பதினாலு உலகோர் புகழ் பழனி மாமலை மீதினிலே உறை பெருமாளே. அமரர்னா அமுதம் உண்ட சாவா நிலை பெற்றவர். வானவர்னா புண்ணிய மிகுதியால் வானுலகில் வாழ்பவர். தேவர்னா எட்டு வசுக்கள் பன்னிரு ஆதி ஆதித்தர்கள் பதினோரு ருத்திரர்கள் இரு அச்வனிகள் என்ற முப்பத்தி முத்தே முத்தேவர். இப்ப இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். கூந்தல் கருநீலமான மேகமோ இருள் படலமோ முகம் அருமையான சிறந்த முழு நிலவோ கண்கள் அம்போ கூர்மையான வேல்தானோ உதடுகள் சர்க்கரை பாகோ கழுத்து பாக்கு மரத்தை நிகரானதோ சங்கோ கை அருமையான சிறந்த தாமரை மலரோ இளந்தளிரோ பேச்சு தேனோ வயிறு கருணாமூர்த்தி திருமால் துயில் கொள்ளும் ஆலிலையோ இடுப்பு ஆனது ஈர்க்குச்சியோ ஒரு நூலோ என்று சொல்லுமாறு உள்ள பொன்னிறந்து அழகிய மயில் போன்ற. அதாவது வந்து இது வந்து எல்லாத்துக்கும் என்ன சொல்றாங்கன்னா, முறையே உறவற்று போகும்போது நம்மளை ஈர்க்கும் இல்லையா? நம்ம மனசு அந்த பக்கம் போகும், ஈர்க்காது, நாம தான் அப்படி போவோம். அந்த மாதிரி போகாம எப்படி வேணா இருக்கட்டுங்க, நான் ஆல்ரெடி சொன்னது தான். காணல் நீர் நீராகாது. எட்டந்து பார்க்கும்போது ஓ அங்கே நீர் இருக்குன்னு நீராகாது. அதே தான் இதுவும் பல பலன்னு இருக்கும், அழகா இருக்கும், ஆனால் அது உறவாகாது. அதை அதே மாதிரி தான் செல்வமும் அப்படியே தான், அது நம் செல்வமாகாது. இது உணவும் அதே மாதிரி தான், நல்ல உணவுக்கும் நம் நம் உணவு முறைய உணவுக்கும் மற்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீ இப் குற்றம் உள்ளவனாய் வயது ஏறி ஒரு நூறு வருடத்துக்கு மேல் வாழ்வதைக் காட்டிலும் மேலானது என்னவென்றால் எனது உயிரை நீ இப்போது உன்னுடைய இரண்டு தாமரை போன்ற திருவடிகளில் சேரும்படி அருள் புரிவதுதான். திரிபுரத்தில் உள்ளவர்கள் வெந்து சாகும் சாம்பராகுமாறும் மிக்கு வந்த மன்மதனை நெற்றிக் கண்ணால் எரித்து மாண்டு வீழுமாறு செய்த சிவஸ்வரூபனான மகேஸ்வரனின் சிவஸ்வரூபமான மகேஸ்வரனின் பெருமைமிக்க மகனே பெருமைமிக்க மகனே கோபத்துடன் வந்த அசுரர்கள் வேர் அறும்படியும் அமரரும் விண்ணோர்களும் வாட்டம் உற்று இருந்த தேவர்களும் சிறையினின்று மீளும்படியும் கூரிய வேலைச் செலுத்திய முருகோனே. அன்பு கொண்டு தாமரை கோயிலில் வாழ்கின்ற லட்சுமியின் மார்பை தழுவுகின்றவராகிய திருமால் பாவங்களை போக்கும் நாயன் நாராயணர் பழமை வாய்ந்த மாலையில் வல்லவரும் பெரிய தத்துவத்துக்கு உரியவரும் ஆகிய திருமாலின் அழகிய மருகனே. பாம்பாகிய அணிகலத்தை உடைய தேவியும் கருணைக்கு உறைவிடம் ஆனவளும் ஆகிய பார்வதியின் அம்மையின் குமாரனே. பதினான்கு உலகத்தில் உள்ளவர்களும் அனைவரும் போற்றும் பழனி மலை மேல் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சராசனே.
கரி இணை கோடு எனத் தடம் அசைத்து ஆடி நல் கயல் விழிப் பார்வையர் பொருள் பேசிக் கலை இழுத்தே குலுக்கென நகைத்தே மயல் கலவி இட்டே அழைத்து அணை ஊடே செருமி வித்தாரச் சிற்றிடை துடித்து ஆட மல் திறம் அளித்தே பொருள் பரி மாதர் செயல் இழுக்காமல் இக் கலியுகத்தே புகழ்ச் சிவ பதத்தே பதித்து அருள்வாயே.
அன்பு கொண்டு தாமரை கோவிலில்
திரிபுரக் கோல வெற்பு அழல் கொளச் சீர் நகை சிறிது அருள் தேவு அருள் புதல்வோனே. திரைக்கடல் கோ எனக் குவடுகள் தூள்படத் திருடர் கெட்டு ஓட விட்டிடும் வேலா. பரிமளப் பாகலின் கனிகளைப் பீறி நல் படியினில் இட்டே குரக்கென ஆடும் பழநியில் சீர் உறப் புகழ் குற பாவையைப் பரிவு உறச் சேர் மணப் பெருமாளே. அழகிய பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். யானைகளின் இரு கொம்புகள் என்னும்படி திரும்பி திரிபுரம். முதல் அடிகளில் அதே தான் சொல்லியிருக்கார். முறையான செல்வம், முறையான உறவு, முறையான உணவு, இது வேண்டும். இது அல்லாத மற்றது எல்லாமே நம்மளை எவ்வளவு ஈர்க்க பார்த்தாலும் அவ்விடத்தை மனம் செலுத்தாதே. அதை தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, திரிபுரம் எனப்படும் அழகிய மலை போன்ற நகரங்களில் எரியும்படி அருமையான புன்னகையை சிறிது அருளிய தேவராகிய சிவபெருமான் பெற்ற மகனே, அலைக்கடல் கோவென்று கதற கிரௌஞ்ச மலையையும் குளமலைகள் ஏழும் தூளாகும்படி கள்வர்களாகிய அசுரர்கள் அழிந்து எங்கெங்கும் ஓடும்படியும் வேலை வெட்டி எய்த வேலவனே, வாசனை வீசும் பலாப்பழங்களை கீறி நல்ல மலைப்படிகளில் போட்டு குரங்குகள் குரங்கின் கூட்டங்கள் விளையாடும் பழனியில் சிறப்பாக விளங்கி புகழப்படும் குறப்பெண்ணாகிய வள்ளியை மணந்த என் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகிய பாடல். ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் சரணப ஓம் சரணப ஓம்.